இரவு ஜெபம். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி. காலை முதல் இந்த இரவு வரையிலும் உம்முடைய கிருபையினால் எங்களை பாதுகாத்ததற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. என் நாமத்தின் நிமித்தம் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லியிருக்கீங்க. இந்த நாளிலும் நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்ட எல்லா விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் தரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மை நம்புகிற, உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்ணீரையும் நீர் கண்டு துடைத்து ஆறுதல் படுத்துகிற தேவன் நீரே. உம்மையே நம்பிக்கையாக கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்விலும் நீர் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய சமூகத்தை நாடி வந்த ஒருவரையும் நீர் வெறுமையாக அனுப்பாமல் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியான ஆசீர்வாதங்களை கொடுத்து மன நிறைவோடு வாழும்படி நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் பிசாசின் உபாய தந்திரங்களுக்கு சிக்கிக்கொள்ளாதபடிக்கு தேவரீர் எங்களை வேலி அடித்து பாதுகாத்து கொள்ளும். பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். அவனுடைய மாயைக்குள்ளான கண்ணிக்கு நாங்கள் அகப்பட்டு விடாதபடி எங்களை ரட்சித்து காத்து கொள்ளுங்கப்பா. எங்கள் மதில்களை கட்டுவீராக. என்னை நீர் முழுவதுமாக எடுத்து பயன்படுத்தும் தகப்பனே. பிசாசின் எல்லா இக்கட்டுகளுக்கும் தந்திரங்களுக்கும் விலக்கி உம்மை இன்னும் அதிக அதிகமாய் துதிக்கும் இருதயத்தை தாரும். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையை போல நாங்கள் பலன் கொடுக்கும் பிள்ளைகளாக வளர கிருபை செய்யும். நாங்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உம்மை மட்டும் துதிக்க உயர்த்த எங்களுக்கு கிருபை செய்யும், ஆசீர்வதியும். அநேகர் என்னை பார்த்து, இவன் தேவனை நம்பி இருக்கிறான், ஆனாலும் ஒரு அற்புதமும் இவன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று என்னை குறித்து ஏளனமாக பேசுபவர்கள் மத்தியில் தேவன் நீர் எனக்காக ஒரு அடையாளத்தை காண்பிக்கும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். நீர் என் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும்படியாகவும் நான் ஆராதிக்கும் தேவன் நேற்றும் இன்றும் என்றும் உயிரோடு இருக்கிறார் என்று நானே ஒரு சாட்சியாக அநேகருக்கு முன்பாக என்னை நிறுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் என்னை விட்டு விலகாமல் என் மீது நினைவாக இருக்கிறீர் என்பதை நான் அறிவேன். என் ஜீவன் இருக்கும் வரையிலும் என்ன நடந்தாலும் உம்மையே நம்பிக்கையாக கொண்டிருந்து என்றென்றும் உம்மை ஆராதித்து மகிழ கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். நீர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றி தரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் வாக்கு மாறாத தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீர் எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடாத தகப்பன் நீர். வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். தாமதித்தாலும் நிச்சயமாய் நீர் செய்ய வல்லவர். நான் உயிருடன் இருக்கும் நாளெல்லாம் உம்மை மட்டும் துதிக்க போற்ற கிருபை செய்தருளும். இந்த மாதம் நீர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றும் மாதமாக மாற்றி தருகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் உள்ளத்தை சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் நிறைத்து நன்மையாக முடிய பண்ணும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். அனுதினமும் நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு போதித்தருளும் தகப்பனே. நூறு ஆடுகளில் வழி தப்பி போன அந்த ஒரு ஆடு போல இராமல் மேய்ப்பனின் சத்தத்திற்கு செவி கொடுத்து மேய்ப்பனின் கைக்குள் அடங்கியிருக்கிற ஆட்டை போல நான் இருக்க ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு நாளும் வார்த்தை என்னும் உம்முடைய மன்னாவினால் எங்களை போஷித்தருளும். என் வாழ்நாள் முழுவதும் நீர் மாத்திரம் எனக்கு போதும் தகப்பனே. உம்முடைய கிருபையினாலும் பிரசன்னத்தினாலும் இரக்கத்தினாலும் காருண்யத்தினாலும் என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நடத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். அப்பா, நான் அநேக காரியங்களில் மாம்சத்தின் நிமித்தம் சுயமாக யோசித்து அது உமக்கு சித்தமானது என்று என் சுயத்தினால் எண்ணி அநேக தவறான முடிவுகளை எடுத்து விட்டேன், எடுக்கிறேன். என்னை குறித்து நீங்க வைத்திருக்கும் திட்டத்தை நான் அறிந்து கொள்ளும்படியாகவும் நீர் என்னை குறித்ததான தரிசனத்தை நான் காணும்படியாகவும் என்னுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும். உம்முடைய தரிசனத்தில் நான் நடக்கும்படிக்கு எனக்கு ஞானத்தை தாரும். நல்லதொரு ஓட்டத்தை ஓடவும் விசுவாசத்தை காத்து கொள்ளவும் ஜெயத்தை பெறவும் நீர் எனக்கு உறுதுணையாக இருக்கும்படி உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன் அப்பா. பகுத்தறிந்து செயல்படக்கூடிய ஞானத்தை தாரும். இதுவரையிலும் உம்முடைய ஆலோசனை இல்லாமல் அநேக தரம் விழுந்து விட்டேன். இனி வரும் நாட்களில் உம்முடைய ஆலோசனையின்படி, உம்முடைய தரிசனத்தின்படி, உம்முடைய சித்தத்தின்படி என்னை நீர் நடத்தும்படியாக என் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாக உம்மிடத்தில் ஒப்புவித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.